அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. ஆகையால் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆகியுள்ள நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல் உறவு கொண்டுள்ளோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசுவே மெசியா, இயேசு கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆகியுள்ள நாம் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு தந்தை மகன் என்ற நல்லுறவு கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் பிள்ளைகளாக வாழும் அந்த பேற்றை இழந்து, கடவுளோடு நாம் கொண்டிருந்த தந்தை மகன் என்ற அந்த உறவை இழந்து, கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்த நமக்காக இயேசு தன்னையே கல்வாரியில் தகன பலியாக ஒப்பு கொடுத்து நம் அனைவரையும் சாத்தானின் அடிமை தலையிலிருந்து முற்றிலுமாக விடுதலை செய்து கடவுளின் பிள்ளைகளாக வாழக்கூடிய உரிமை பேற்றை இயேசு நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இயேசு தான் சிந்திய இரத்தத்தினால் கடவுளோடு மீண்டும் நல்லுறவு கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுளின் பிள்ளைகளாக வாழும் பேற்றை பெற்றிருக்கிற நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் பிள்ளைகளாகவே வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தையாம் கடவுளோடு தந்தை மகன் என்று வாழக்கூடிய நல்லுறவை பெற்றிருக்கிற நாம் தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுளோடு ஒப்புரவாகியுள்ள நாம் அந்த இயேசு கிறிஸ்துவின் வழியாகவே கடவுளோடு உறவு கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதி இழந்த இந்த உலகில் அமைதியை நிலைநாட்டவும், இயேசு கிறிஸ்துவின் வழியாக விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் தம்மோடு ஒப்புரவாக்க கடவுள் திருவுளம் கொண்டார் என்று புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபதாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று ஆண்டவர் இயேசு புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். நாம் இயேசுவின் நண்பர்களாக வாழ்ந்த போது இயேசு நமக்காக உயிரை கொடுக்கவில்லை. மாறாக நம்முடைய நெறிகேடான வாழ்க்கையினால் நாம் இந்த உலகில் கடவுளின் நன்றி கெட்ட மக்களாக வாழ்ந்த போதுதான் இயேசு நமக்காக இரத்தத்தை சிந்தி நமக்காக தன்னையே கல்வாரி மலையில் தகன பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னால் அந்த இயேசுவின் அன்பிற்கு வாழ்நாள் எல்லாம் நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. நமக்காக ரத்தம் சிந்தி தன்னையே தகன பலியாக ஒப்பு கொடுத்த அந்த இயேசுவுக்கு நன்றி செலுத்துவதோடு நாம் நின்றுவிடக் கூடாது. மாறாக அந்த இயேசுவுக்காக நம் வாழ்வையே கையளித்து வாழ்நாள் முழுவதும் அந்த இயேசுவுக்காக நாம் வாழ்வதுதான் அந்த இயேசுவுக்கு நாம் செலுத்துகிற ஒரே நன்றி கடனாக இருக்கும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நமக்காக இயேசு ரத்தம் சிந்தினார் என்று சொன்னால் அந்த இயேசுவுக்காக நம் வாழ்வையே கையளித்து வரப்போகிற நாட்களில் அந்த இயேசுவுக்காக மட்டும் வாழ்வதுதான் நாம் செலுத்தக்கூடிய ஒரே நன்றி கடனாக இருக்கும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை பெற்ற நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தையாம் கடவுளோடு தந்தை மகன் என்று புதிய நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய சந்தர்ப்ப இயேசு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக இந்த உலகில் வாழ்வோம். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் செலுத்துகிற ஒரே நன்றி கடனாக இருக்கும். தந்தையாம் கடவுளுக்கு நாம் செலுத்துகிற ஒரே நன்றி கடனாக இருக்கும். எனவே வரப்போகிற நாட்களில் கடவுளின் பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக இந்த உலகில் நாம் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, இயேசு கிறிஸ்து வழியாக உம்மோடு ஒப்புரவாகி உள்ள நாங்கள், இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை மகன் என்ற நல்லுறவை பெற்றிருக்கிற நாங்கள் வரப்போகிற நாட்களில் அப்பா உம்முடைய பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன அமைதியோடு, மன மகிழ்ச்சியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.